காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் 11 நாளாக ரெண்டாம் கட்டமாக நடக்குது. அது பெண்கள் ஒரு கடுமையான போராட்டத்தை tamilnadu நடத்திட்டு இருக்காங்க. இது பெண்களுடைய சமத்துவம் சம உரிமை சம்மந்தப்பட்டதும் பெண்களுடைய போராட்ட பலம் சம்மந்தப்பட்டதும்.
சிஎம் தொகுதி தான் நான் வேலை செய்கிறது கொளத்தூரில். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அந்த வேலை தான் செய்கிறாங்க, அண்ணனும் அந்த வேலையில தான் செஞ்சிட்ருக்காங்க. வேறு எங்கேயுமே வேலை கிடைக்காத பட்சத்தில் இந்த வேலைக்கு போய் சேரணும்னு சொன்னால் 40,000 ரூபாய் இல்லை 60,000 ரூபாய் கட்டினா தான் அந்த வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் அம்மா வந்து வட்டிக்கு வாங்கி தான் அந்த 40,000 ரூபாய் கட்டி அந்த வேலைக்கு சேர்த்து விட்டாங்க.
சொன்னால் வெக்க கேடுமா மேயரா அவங்களும் எங்களை மாதிரி பொம்பளைங்க தானே. ஆ, 4 பெண்கள் நாங்களும் உக்காந்துட்டோம், ரெண்டாவது ரெண்டாவது உக்காந்துட்டாங்க. அந்த அம்மாவும் எங்களை பற்றி யோசிக்குதா? ஆ, எங்களை பற்றி பேசினால சிரிச்சுட்டு ஓடுது. அதெல்லாம் பொம்பளையா? அதெல்லாம்
முதல்ல அவங்கள சுயமாக பேச விட்டால் தான் அவங்க என்ன ஏதுன்னு பேசுவாங்க. ஒரு பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு பின்னாடி இருக்கிறவங்க ஆன்சர் பண்ணுறதுக்கு அவங்க மேயராகவே இருக்க தேவையில்லை. அதுக்கான ஆன்சர் சேகர் பாபு தோழரே சொல்லிட்டு போயிடலாம் எனக்கு தெரிஞ்சு.
நீங்கள் tamilnadu முழுக்க 25 மாநகராட்சி இருக்குன்னா இந்த ஒரு மாநகராட்சினா 760 ரூபா சம்பளம். ஆவடி தாம்பரம் மாநகராட்சின்னு சம்பளம் கிடையாது, ஆனால் 400 சில்லறை தான் சம்பளம். tamilnadu முழுக்க எல்லா மாநகராட்சியும் அதுதான். இப்போ பேரூராட்சி, ஊராட்சி, நகராட்சி எதுலேயுமே மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி சம்பளம் கிடையாது. ஊராட்சிகள்லாம் படுநிலைமை மோசம். அங்கே வந்து 12,750 ரூபான்னா 5,000 ரூபாய் தான் சம்பளம். அப்போது இங்கே மட்டும்தான் சம்பளம்னா ஒரு சட்ட போராட்டமும் வீதி போராட்டம் நடத்தி வாங்கியிருக்கோம். 1/8/2025 வேலை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ராம்கி கான்ட்ராக்ட் போயிடுங்க, ராம்கி கான்ட்ராக்டில் போனால் தான் உங்களுக்கு வேலை இருக்குன்னுறாங்க. தொழிலாளிங்க ஏற்றுக்கல. இப்போ முன்னாள் தான், அடுத்த நாள் தான் அறிவிப்பு. காலைல போனோம் நாலுலேருந்து வேலை இல்லைன்னு, நாலுலேருந்து வேலை இல்லைன்னு ஸ்ட்ரைட்டாக கார்பரேஷன் வாசல் வந்து உட்காந்துறாங்க. இப்போ அதுலேருந்து தான் தொடர்ச்சியாக போராட்டம் நடக்குது. இது 2700 கோடி ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது. இப்போ 5-6 மண்டலம் 2700 கோடிக்கு விற்கிறாங்க. இப்போ 4-8 மண்டலம் தனியார் மயமாக்குறது 4000 கோடி. அது இப்போ இந்த போராட்டத்தினால நின்று இருக்குது.
எனக்கு வந்து ஹஸ்பண்டில் 2 பொன் குழந்தைங்க தான். இந்த வேலையை நம்பி தான் நான் குழந்தைங்கள வளர்த்துட்டு வந்தேன்.
இப்போ 5 மாதமாக வேலைக்கு போகாதனால பாப்பா காலேஜ் போயிட்டுருக்கா. அவளுக்கு ஃபீஸ் கட்ட முடியல எனக்கு. இப்போ அவள் வீட்டில் தான் இருக்கா, டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு வீட்டில் தான் இருக்கிறா.
தீபாவளி, பொங்கல், கம்பளி சரி பசங்களுக்கு கூட எதுவுமே இல்லை விட்டுட்டு நாங்கள் வேலைக்கு போனாலும் அந்த தீபாவளி பொங்கலுக்கு வீட்டுக்கு வர முடியாது எங்களால். அங்கேயே இருக்கணும், டப்பாசு குப்பை எடுக்கணும். ஏன்னா நான் சேர்த்து வந்து பாரிஸ் ஃபுல்லாகவே பண்டிகை சீசனில் நிறைய குப்பை வர இடம் அதுதான். இப்போ கூட கலைஞர் முகாம் மாரி போட்டாங்கள்ல, அண்ணாமலை மன்றத்தில் போட்டாங்க. நைட்டு காலையில் 5 மணிலாம் வந்துடணும். 5 மணிக்கு வந்தால் நைட்டு 10 மணி தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
எல்லா டைமும் நாங்கள் வேலை பார்த்தோம். ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டோம். பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட லீவ் போட மாட்டோம். வேலையை முடிச்சுட்டு வந்து பர்மிஷன் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க.
இப்போ நான் அதில் இருக்கும் போது எங்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணி கேட்போம், பெருக்கிற இடத்துல கொடுக்க மாட்டாங்க. இந்த வெளியே பூச்செடிக்கு கார் கழுவுறதுக்கு பைப் வச்சிருப்பாங்க பாருங்க, அதுலேருந்து பிடிச்சி அந்த பாட்டிலே சரி இருக்காது, அதில் பிடிச்சி கொடுத்துட்டு இருப்பாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். சிஏ தொல்லை, பர்சனலாக அவங்கவுங்க கவுன்சிலர் வீட்டுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரி வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, துடைக்கணும், வீடை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் எங்களுக்கு நிறையா என்ன சொல்றது, மேலே கை வச்சு ஒரு மாதிரிலாம் தப்பா மிஸ்யூஸ்லாம், அது நாங்கள் எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா நாளைக்கு வேலைக்கு வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்களோ, இந்த வேலையை நம்ம தான் எங்கள் குடும்பம் இருக்குது, இப்போ இந்த வேலையிலேருந்து விட்டுட்டா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு நினச்சி நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம் வெளியே.
எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. பீரியட்ஸ் ஆச்சு எங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டோம். 4 பெண்களுக்கும் ஆச்சு. அதில் ஒரு அம்மா வயசானவங்க, கொஞ்சம் 52 வயசு, அவங்களுக்கும் அவ்வளோ பிரச்சனை இருந்தது. வயிறு வலி, அப்புறம் அவங்களுக்கு முடியாமல் ஆயிடுச்சு, பிபி ஏறுறது இறங்குறதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கும் இந்த மாதிரி வந்து உக்காந்த 3வது நாள்லேயே லூஸ் மோஷன் ஆகிறது, பீரியட்ஸ் ஆகுறதுன்ட்டுலாம் எவ்வளோ பிரச்சனை தாங்கிட்டு நாங்கள் 15 நாள் தள்ளி வந்தோம். அப்போ கூட எங்களை பார்க்குறதுக்குன்னு எந்த பேச்சுவார்த்தைக்குன்றதும் யாரும் வரல எங்ககிட்ட பேசுறதுக்கு.
இந்த போராட்டத்தினுடைய தாக்கத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி 150 கோடிக்கு 3 வேளை சாப்பாடுன்னு chennai மாநகராட்சி அறிவிச்சிருக்கிறது. அப்புறம் தனியாரில் வேலை செய்கிறவங்களுக்கும் சம்பள உயர்வு 156 கோடிக்கு 565 760 ரூபா கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறது. tamilnadu முழுக்க சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறது. இது எல்லாமே இந்த போராட்டம் நடக்கிறதுனால கிட்டத்தட்ட 336 கோடிக்கு அறிவிப்பு வெளியிருக்கு. இதில் வீடு அறிவிப்பு வேறு வெளியிட்டிருக்கு. இது எல்லாமே இந்த போராட்டத்தினுடைய வெளிப்பாடு தான். இந்த போராட்டம் நடக்கிறனால தான் இதில் அறிவிக்கிறாங்க. இந்த போராட்டம் முடிஞ்சிச்சுன்னா திருப்பி எந்த அறிவிப்பும் திரும்ப பெறலாம், இல்லைன்னு கூட சொல்லலாம்.
ஒரு பீரியட்ஸ் டைம்ல ஒரு பேடு கூட மாற்ற முடியாது எங்களுக்கு, அந்த மாதிரி இடமே கிடையாது. எங்கேயாவது பெட்ரோல் பங்க் போகும்போது பெருக்குனாக்கா ஓடுவோம் நாங்கள், அதுக்கும் திட்டுவாங்க, இதை விட்டுட்டு உங்களுக்கு அது முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு கழிப்பறை வசதி, ரெஸ்ட் எடுக்க ரூம், எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
இந்த நகராட்சி நிர்வாகத்து செயலாளர் கார்த்திகேயன், இதனுடைய ஆணையர் வந்து குமரகுருபரன். இவங்க 2 பேரும் நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம். 4.5 வருஷம் ஆட்சி முடிய போகிற ஸ்டேஜில் இந்த விஷயங்கள் எடுத்திருக்காங்க. நாங்கள் எடுத்துட்டோம். இது எப்படியாவது திருப்பி அந்த கோரிக்கை நிறைவேறக்கூடாதுன்னு இவங்களே முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க. திமுகலே இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இதுக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் இவர்கள் நாங்கள் எடுத்த முடிவு எப்படியாவது நிற்க வைக்கப்படணும் அப்படின்றதுக்கு ஆதரவாக இருக்காங்க. தொடர்ந்து நாம் கீழே வேலைக்கு வான்னு கூப்பிட்றாங்க. நம்ம தொழிலாளிங்க வேலைக்கு போக மாட்டேன்றாங்க. 15 வருஷம் வேலை பார்த்தவங்களாம் எங்கே போவாங்க?
தூய்மை பணியாளரா அப்படின்னு சிரிச்சுட்டு ஓடுறாரு. எங்களை பார்த்தா அவ்வளோ கிண்டலாக இருக்குது சேகர் பாபுக்கு. நாங்கள் அவரை சரியாக கழுவி ஊற்றல. அவருக்கு நாங்கள் நல்லா கழுவி கழுவி ஊற்றுனோம்னா அவர் எங்களை பற்றி அந்த மாதிரி பேச மாட்டார். நாங்கள் எவ்வளோ மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கோமா. பொம்பளைங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியுமா? அவங்க வீட்டு பொம்பளைங்களா எங்களை நினைக்கிறாரா? ஆ?
உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்தார், பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தாங்க. இதோ இருக்குது, ஹாஃப் அன் ஹவர் கூட எங்களை இருக்காது, எங்களை வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு. அன்னைக்கு நைட்டே எங்களுக்கு பிரச்சனை. அவர் வராருன்றதுனால உங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, உங்களுக்கு பிபி ரொம்ப லோவாயிடுச்சு, உங்களுக்கு பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு, உடனே 4 பேரும் கிளம்பி ஆகணும், ஆம்புலன்ஸ் நைட்டு ஃபுல்லாக சுற்றுது இங்கே.
நாங்கள் உள்ளே பூட்டு போட்டுன்னு உள்ளே உட்காந்துட்டு இருந்தோம்.
நாங்கள் வந்து மேலே இருக்கிறவங்க இல்லை, எங்களால் 3000 வாடகையே இப்போதைக்கு 4 மாதம் கொடுக்க முடியல. வீடு காலி பண்ணுற சூழ்நிலையில் நிற்கிறோம். எல்லாருமே பிள்ளைங்க படிப்பு டோட்டலாக எல்லா இடத்தையும் நின்று போயிருக்குது. ஓட்டு போட்டு உரிமை இல்லாமல் நடு ரோட்டில் நிற்கிறோம். ஒரு குடும்பம் 2 குடும்பம் இல்லை, 2000 குடும்பம் நடு ரோட்டில் நிற்கிறோம்.
இந்த உண்ணாநிலை போராட்டமே நாங்கள் போராடி தான் வாங்கினோமே கோர்ட்டில். நாங்கள் மொத்த பேரை உட்காரத்துக்கு இங்கே ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கான பர்மிஷன் கிடையாது, எங்களுக்கான இடம் கிடையாது. ஒரு நிரந்தர பணின்னு எங்களுக்கு கிடைச்சா நாங்கள் அதை வச்சு எங்கள் பசங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு ஆக்கணும். எங்களோட முடியணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் சந்ததி வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான வாய்ப்பை கொடுக்க மாட்றாங்களே.
எங்கே போராட்டம் பண்ண போனாலும் வந்து பிடிச்சிடுறாங்க. வந்து என்னமோ இப்போ பெண்கள் கூட பார்க்க மாட்றாங்க. போலீஸ்காரங்க அப்படியே கையை பிடிச்சி வலிக்கிறது, துணியை பிடிச்சி வலிக்கிறது, புடவைங்களை பிடிச்சி அவுத்து விடுறதுன்ட்டு எவ்வளோ அநியாயம் பண்ண முடியுமோ எங்களை பண்ணுறாங்க.
நாங்கள் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, கேஸை பற்றிலாம் தெரியாது. ஆனால் போட்டுக்கிறேன் வாங்குவாங்க, எங்கள் ஃபோன் நம்பரு, எங்கள் டீட்டெயிலு, அட்ரஸ் வாங்கி கையெழுத்து வாங்கினாங்க.
இது வரைக்கும் நம்ம தொழிலாளிகள் ஒரு 300 பேருக்கு மேலேயே வழக்கு இருக்கும். வழக்கறிஞர் மீது வழக்கு இருக்குது, என் மேலே 8 கேஸ் இருக்குது. ஆனால் யாரெல்லாம் சங்கத்தலைவராக வக்கீலாக இருக்கணும் அவங்க மேலேயும் கேஸ் இருக்குது. இதில் ஒன்றும் கேஸ் இல்லாத ஆளே கிடையாது. ஆனால் எத்தனை கேஸ் போட்டாலும் எதுக்கும் பயந்து திரும்ப போகிற ஆளுங்க யாரும் இல்லை. இதில்
அடுத்த வட்டம் அவங்க எங்கள் உயிர் தான் கேட்டாங்கன்னா நாங்கள் உயிரை கொடுக்க தூரத்தை 2000 உயிர் குடும்பம் வளரணுன்னா ஒரு உயிரை கேட்டால் கூட தாராளமாக கொடுக்குறோம். அதுக்கும் ரெடின்னு தான் நாங்கள் உட்காந்துக்கிறோம்.
இப்போதைக்கு எங்கள் மனநிலைமை ஏதாவது ஊற்றிக்கணும் கொளுத்திக்கணும்னு தான் இருக்கிறோம் நாங்கள். அப்பயாவது அவர் பதில் சொல்ல மாட்டாரா, எங்களை வந்து பார்க்க மாட்டாரான்னு தான் எங்களுக்கு தோணுது.
நாங்கள் எங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம். போராட்டம் தொடர்ந்து தான், இன்னும் அதிகமாக தான் எங்களது போராட்டம் அதிகமாக இருக்கும்.
அம்பேத்கருடைய மேற்கோள் ஒன்று இருக்குது, நீ வந்து அடிமை என்பது உணர்த்த அவனே வந்து போராடுவான், அவ்வளோதான். அவர்கள் போராட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உறுதுணையாக சட்ட போராட்டமோ களப்போராட்டமோ வீதி போராட்டமோ அவங்களை விட்டு கொடுக்காம அவநம்பிக்கை ஏற்படுத்தாமல் நம்பிக்கையோடு உறுதியோடு இருப்பதுக்கு நாங்களும் சேர்ந்து நிற்கிறோம்.
மக்களை தழிக்க விட்டு என்ன ஆச்சு ஆடுங்கிறாங்க, என்ன பாவம் பண்ணோம்? எங்க வைத்திய செத்தாதான் விடுவா, நாங்க செத்தாதான் விடுங்க, பொறுக்கமா சொல்லுங்க. நாங்க உயிர் கொடுக்க கூட ரெடி நாங்க.